நாளைக்கு கவிக்கு பிறந்த நாள். ஸோ நம்ம தான் வந்து கிஃப்ட்டு சாரியை வந்து சூஸ் பண்ண போகிறோம். வாங்க, நமக்கு வந்து சாரீ எடுக்க தெரியுமான்னு தெரியாதனால தெரில. நம்மளுக்கு பிடிச்சதை எடுத்துன்னு போகிறோம். நம்ம மனசுல என்ன தோணுதோ எடுத்துன்னு போகிறோம்.
தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நான். என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவ யாரவ யாரவ நூத்து.
ஒரு வழியாக வந்து நம்ம வந்து ரெண்டு சாரீ செலக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ப்ளூ கலர், சேம் பேட்டர்ன் தான். இது பிங்க் கலர். சுஜனுக்கு வந்து ப்ளூ கலர் பிடிக்கும்னால ப்ளூ, பிங்க் கலரும் லட்சுக்கு பிடிக்கும். ஸோ அதுவும் இருக்குது. இதில் கோல்டு கலரும் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஃபைனலாக அந்த ப்ளூ கலர் தான் வாங்கிட்டு போக போகிறோம். இதுதான் ஃபைனல். ஸோ இது வந்து ப்ளவுஸு, பார்டர் நல்லாயிருக்கு. இந்த வந்து கலர் இந்த இருக்கு பாருங்க, ஓகேவா? அது வந்து நல்லா இருக்குது, நல்லா இல்லை, அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். நம்மளுக்கு பிடிச்சிருக்குதா? வாங்க.